Hi friends, welcome back to Reva Tasty Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்த்தியான கருப்பு உளுந்தில் இட்லியும் தோசையும் தான் பண்ண போகிறோம். அதோடு இல்லாமல் இந்த கருப்பு உளுந்து பற்றின ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். ஒரு டம்ளரில் வந்து இப்போ நான் இந்த டம்ளரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை டம்ளர் அளவுக்கு வந்து இட்லி அரிசி சேர்த்துக்கிறேன், குண்டு இட்லி அரிசி. இப்போ இதில் வந்து மூன்றரை கப் சேர்த்தாச்சா. இப்போ இதில் ஆஃப் கப் அளவுக்கு வந்து நான் பச்சரிசி சேர்த்துக்கிறேன். இதுதான் இதோட அளவு. இப்போ இதையும் இதோட சேர்த்துட்டு இப்போ தண்ணி விட்டு ரெண்டுலேருந்து ஒரு மூணு முறை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடலாம். நல்லா தெளிஞ்சு வர வரைக்கும் இதை வாஷ் பண்ணி எடுத்துருங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் உடனுக்குடன் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோடு வரும். கிட்டத்தட்ட இதை நான் நல்லா மூணு முறை கழுவி எடுத்துட்டேன். இப்போ வந்து இதை நல்லா தண்ணி ஊற்றி ஊற விட்டுடுறேன். இந்த தண்ணியிலேயே வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துடலாம் மாவை. இப்போ நம்ம கருப்பு உளுந்து வந்து ஊற வச்சிடலாம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா முழு உளுந்து தான் எடுத்திருக்கேன், உடைக்காத முழு உளுந்து. இப்போ இதையும் இதோடு சேர்த்து இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் ஊற போடுறேன். ஃபோர் is to ஒன்ற ரேஷியோவில் தான் நம்ம சேர்க்க போகிறோம். நம்ம வெள்ளை உளுந்தாக எடுத்தோன்னா நம்ம அரைக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற போட்டால் போதும். இந்த கருப்பு உளுந்து வந்து ஊறுறதுக்கு லேட் ஆகும். அதனால அரிசி ஊற வைக்கிறப்பே இந்த உளுந்தையும் ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துட்டு இதையும் ஒரு ரெண்டு முறை நல்லா நான் வாஷ் பண்ணி எடுத்துட்டு நல்ல தண்ணி ஊற்றி மூடி வச்சிட வேண்டியது தான். இது கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறணும். அப்போ தான் நல்லா அரைக்கிறப்ப மாவு நல்லா கணிசமாக உங்களுக்கு வரும். அதுக்காக தான் இந்த கருப்பு உளுந்தை சேர்க்கறதுனால வாசனை வருமோ இல்லைனா திரி திரியாக இருக்குமோ நல்லா இருக்காதோ டேஸ்ட்டு அப்படின்னு நினைப்பீங்க. நார்மலாக நம்ம வெள்ளை உளுந்தில் செய்கிற மாதிரி தான் இட்லி இருக்கும். ஆனால் என்ன கலர் மட்டும் கொஞ்சம் லைட்டாக பிளாக் கலரில் இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா நான் அரைச்சி எடுத்துட்டேன். கொர கொரப்பாக தான் அரைச்சி எடுக்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது நல்லா கையில் கரைச்சி விடலாம். அப்போ தான் நல்லா ஈவனாக கரைக்க முடியும். நீங்கள் கரண்டி வச்சு கரைச்சிங்கன்னா அந்த அளவுக்கு இட்லி சாஃப்டாகவும் வராது. எந்த அளவுக்கு நம்ம மாவு வந்து கையில் பிசைஞ்சு விடுறோமோ அந்த அளவுக்கு இட்லியும் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இதை நான் கரைச்சிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நைட் ஒரு செவன் ஓ கிளாக் போல் இந்த மாவு ஆட்டி எடுத்தேன். இப்போ இதை மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடுறான். நெக்ஸ்ட்டு மார்னிங் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இதில் வந்து மீதி தண்ணி கொஞ்சம் இருக்குது. நம்ம இட்லி ஊற்றிட்டு இந்த மீதி தண்ணியோடு சேர்த்து நம்ம தோசை ஊற்றிடலாம். அதுக்காக இந்த தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மார்னிங் எடுத்து பார்த்தா மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ இதை லைட்டாக நல்லா அடித்து எடுத்துடலாம். இட்லிக்கு வந்து மாவு வந்து ரொம்ப தின் திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் கரெக்டாக இந்த பதத்தில் எடுத்து விட்டால் ஊற்றுற மாதிரி அந்த பதத்தில் இருக்கணும். அதுதான் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் இட்லி தட்டிலலாம் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இதை ஊற்றிட வேண்டியது தான்.
கருப்பு உளுந்தில் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. சுகர் பேஷண்ட்டுக்கு பார்த்திங்கன்னா அந்த சுகர் லெவலை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் நம்ம நார்மல் வெள்ளை உளுந்தில் சாப்பிட்றத விட இந்த கருப்பு உளுந்தில் இட்லி தோசை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. கருப்பு உளுந்தில் வந்து கால்சியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், இரும்பு சத்து அதிகமாகவே இருக்குது. அதனால சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இது நல்லா விரும்பி சாப்பிட்லாம். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அதோடு இல்லாமல் கருப்பு உளுந்தில் வந்து களியோ இல்லைனா வேறு ஏதாவது நம்ம கஞ்சி வச்சு கொடுத்தாலோ பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்க பிள்ளைங்களுக்கு வந்து இந்த மாதிரி இட்லி ஊற்றி கொடுக்கலாம். இல்லைனா கருப்பு உளுந்தில் வந்து இட்லி பொடி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி விட்டுருக்கேன். அது நல்லா கொதி வர விட்ட பிறகு தான் நம்ம இட்லி தட்டு இது மேலே வைக்கணும். நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு உடனே அது மேலே வைக்கக்கூடாது. இது மாதிரி ஊற்றி வச்சிங்கன்னா இட்லி நல்லா பந்து போல் வரும். இப்போ பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வச்சு எடுத்துட்டேன். இப்போ இது ஒரு ரெண்டு செகண்ட் லைட்டாக ஆற விட்டு ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுருக்கேன். அதில் ஸ்பூன் விட்டு தொட்டு தொட்டு இந்த மாதிரி எடுத்தால் ஈஸியாக எடுக்க வரும். கருப்பு உளுந்து சாப்பிட்றதுனால வந்து இடுப்பெலும்பு வந்து பலம் பெறும். அதனால இந்த மூட்டு வலி பிரச்சனை இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ரிசல்ட் கிடைக்கும் இந்த கருப்பு உளுந்தில் நீங்கள் இட்லி செஞ்சு சாப்பிட்றப்ப. இந்த கருப்பு உளுந்தில் செஞ்ச எந்த ஒரு பொருளை நீங்கள் சாப்பிட்டாலுமே பார்த்திங்கன்னா எலும்புகள் வலுப்பெறும். அதோடு இல்லாமல் மூட்டுக்கள்லாம் நல்லா வலிமை பெறதுக்கு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த கருப்பு உளுந்து. இப்போ பாருங்கள், இட்லி எல்லாமே நான் எடுத்துட்டேன். இப்போ பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா மெத்து மெத்துன்னு பந்து மாதிரி வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி இது. நீங்கள் நார்மலாக கார சட்னி, தேங்காய் சட்னி எதோடு சர்வ் பண்ணாலுமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம தோசை ஊற்றிடலாம். அடுப்பில் வந்து கல் ஹீட் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நம்மளுக்கு தோசை வந்து நல்லா இழுக்க வரும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். நல்லா மெலிசாக எந்த அளவுக்கு மெலிசாக ஊற்ற முடியுமோ அந்த அளவுக்கு ரோஸ்ட் மாதிரி தேய்ச்சி விட்டால் சூப்பராக வரும். இப்போ இதில் கொஞ்சமாக நான் எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறேன். கருப்பு உளுந்தில் செஞ்சதுனால குழந்தைங்க வந்து ஃபஸ்ட் டைம் சாப்பிட விருப்பப்பட மாட்டாங்க. நீங்கள் ரெகுலராக செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரும். இப்போ இதை வந்து டேர்ன் பண்ணி விடலாம். எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். சடங்கான பெண் பிள்ளைகள் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்தில் செஞ்ச களி செஞ்சு சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இது செஞ்சு கொடுத்து இதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக தோசையும் ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு இதோட இட்லியும் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளவுதான் ஹெல்த்தியான கருப்பு உளுந்தில் செஞ்ச இட்லியும் தோசையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.